ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். இங்கே சாமி வந்து தாம்பரத்தில் சத்திரப்பட்டி, கணக்கன்பட்டி நிறைய இடத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டு கடைசியாக தான் இங்கே வந்திருக்காரு. இங்கே வந்து ஜீவசமாதி இங்கே தான் இருக்குது. நார்மலாக வந்து மகான்களுடைய சமாதி எப்படி இருக்கும்னா, ஒரு நட்சத்திரம் வந்து தான் அவருடைய சமாதி ஆனது. ஸோ அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமானது. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு அனுகிரகம் தரக்கூடிய ஒரு இடமா தாம்பரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இங்கே நிறைய நிறைய அன்பர்கள் வராங்க. அவங்களுடைய மனக்குறைகள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லி அவங்களுடைய குறைகளை தீர்த்து பல நிறைவுகளை கண்டு மறுபடியும் மீண்டும் வந்து பல பல அன்பர்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, வாரந்தோறும் தினம் சரி அப்படின்னும் போது தினசரி அன்னதானங்கள்லாம் வழங்கப்படுகிறது. முக்கியமானது வள்ளலாருடைய என்ன கூற்று அப்படின்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்ற மாதிரி உணவு அளிப்பதுன்றது முக்கியமான ஒரு ஒன்று. அதை இந்த சபையில தினசரி மா மதிய உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இங்க சபையில மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல கணக்கன்பட்டி, சத்திரப்பட்டி, திண்டுக்கல் இந்த மாதிரி போன்ற இடங்கள்ல தினசரி அன்னதானம் நடந்து நட நடைபெற்று கொண்டு வருகிறது. இதை அன்பர்கள் ஒன் உணவாக உண்ணாம ஒரு அனு குருநாதனுடைய பிரசாதமாக உண்டு மகிழ்ந்து வருகிறார்கள். அது மட்டும் கிடையாது, இங்க வேலைக்கு போறக்கூடிய மகளிர் சரி ஆண்களும் சரி வர முடியாத காரணத்தால ஞாயிறு தோறும் வார வழிபாடு நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனுடைய நிகழ்வாதான் ஆண்டு ஆண்டு விழாவாக தான் இன்று நடைபெறுகிறது. இதை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஆக ஆனது அப்படின்றதுனால தான் இந்த ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. குருநாதரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அவருடைய அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணலாம். ஏசுநாதரையும் இப்படியும் கம்பேர் பண்ணலாம். அவரும் வந்து ஒரு மதி மனிதனா இருந்து தான் ஒரு சிலுவையில் அறையப்பட்டது. நம்மளுடைய குருநாதரும் அப்படிதான் மனிதனாக இருந்து பல அற்புதங்கள் செய்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு பல மக்கள் எல்லாரும் அவரை கல்லெறிந்து பைத்தியன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு ஓரமா ஒதுக்கி வீதி வீதியாக தெரிந்து பல அற்புதங்கள்லாம் செஞ்சு அப்படி வந்த ஒருத்தர் தான் நம்மளுடைய சர்க்குருபரன் அப்படின்றத உங்களை எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறேன்.
என்னுடைய பெயர் நடராஜன். நான் கணக்கன்பதியிலிருந்து வந்திருக்கிறேன். ம முப்பத்தேழாம் ஆண்டு வார வழிபாட்டு ஆண்டு விழாவுக்காக இன்றைய தினம் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். சர்க்குருபரன் அவர்கள் எங்களோட ஊரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டு வருட காலம் வாசம் செய்திருக்கின்றார்கள். கணக்கன்பட்டியில் உள்ள அன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சர்க்குருபரன் அவர்கள் பல உன்னதமான திருவிளையாடல்களை நேரடியாக நடத்தி காட்டியிருக்கின்றார்கள்.